அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் 301ஆம் நாள் நண்பர்களே. இந்த ஓவியத்தை பாருங்கள், எப்படி இருக்குன்னு. செமையாக இருக்கா நண்பர்களே. சூரியன் ரொம்ப நாளாக வராமல் இருந்தார், இன்னைக்கு திருப்பி வர ஆரம்பிச்சிட்டாரு. வேகமாக மரத்து பக்கம் போயிட்டு இருக்கார். இப்போ தள்ளி போனார், இப்போ இங்கே வந்துட்டார் பாருங்கள். அருமை பாருங்க, எவ்வளோ பறவைகள் டெய்லி இளங்காலை பாருங்க நண்பர்களே, அவ்வளோ பேர் வர்றாங்கண்ணே. பாருங்க, கொத்து கொத்தா கொத்து கொத்தா. இதுதான் நண்பர்களே நம்மளை இந்த படம் எடுக்க இறைவன் வரையும் ஓவியம் போடுறதுக்கு தூண்டினது. பாருங்க, டெய்லி காலையில் மாடியில் இருந்ததை நான் பார்க்கலன்னா ரொம்ப சங்கடமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 5 நிமிஷம் ரசிச்சுட்டு தான் போவேன். அவன் இலைக்கு பதிலாக பூரா பறவைகள் தான். இன்னைக்கு ரொம்ப ஓவியம் சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், அருமையாக இருக்குது, தரமாக இருக்குது. நன்றி. நாளை வேற ஒரு ஓவியத்துடன் சந்திக்கிறேன்.